பூட்டிய வீட்டில் பல மாதங்களாக கிடந்த இரண்டு சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ள சம்பவம் சென்னை திருமுல்லைவாயில் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொலை நடந்தது பெண் சாமியார் அன்னபூரணிக்கு சொந்தமான வீடு என கூறப்படும் நிலையில் இந்த வீட்டில் பிணமாக கிடந்தவர்கள் எப்படி உயிரிழந்தார்கள் என்ற உண்மை வெளியாகியுள்ளது. ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் சுதர்ஷன் சாலையில் அமைந்திருக்கும் விஜிஎன் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் நான்காவது மாடியில் உள்ள கே பிளாக்கில் சாமியார் அன்னபூரணி அரசு அம்மாவுக்கு சொந்தமான வீட்டில் இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு என்ன நடந்தது என்பதுதான் தற்போது பலரையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சாமியார் அன்னபூரணிக்கு சொந்தமான இந்த வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தவர்தான் டாக்டர் சாமுவேல் எபினேசர். காஞ்சிபுரத்தை சேர்ந்த இந்த முப்பத்தைந்து வயதான எபினேசர் ஆஸ்திரியா நாட்டில் மருத்துவம் படித்துவிட்டு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் திருமுல்லைவாயில் பகுதியில் வசித்து வந்துள்ளார். அப்போது வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான சிந்தியா மற்றும் அவரது தந்தை எழுபத்தி எட்டு வயதான சாமுவேல் சங்கர் ஆகிய இருவரும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு எபினேசரின் வீட்டில்தான் தங்கியிருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மாலை எபினேசரின் வீட்டிலிருந்து பயங்கர துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அக்கம்பக்கத்தினர் திருமுல்லைவாயல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது சிந்தியா மற்றும் அவரது தந்தை சாமுவேல் சங்கர் ஆகிய இருவரும் உடல் அழுகிய நிலையில் சடலமாக கிடந்ததை பார்த்த போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். போலீசார் இருவரது சடலங்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விவகாரத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்த சாமுவேல் எபினேசரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல் வெளியானது. திருமணமாகாத டாக்டர் எபினேசருக்கு சமூக வலைதளம் மூலம் தற்போது இறந்த சிந்தியாவுடன் பல மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சிந்தியா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். சிந்தியாவின் தந்தை டயாலிசிஸ் நோயாளி என்பதால் வேலூரிலிருந்து சிகிச்சைக்காக அவரை அடிக்கடி சென்னைக்கு சிந்தியா அழைத்து வந்துள்ளார். சென்னைக்கு அடிக்கடி சென்றதால் சிந்தியாவுடன் எபினேசர் நெருங்கி பழக ஆரம்பித்துள்ளார். பின்னர் அடிக்கடி சென்னை வந்து செல்வது சிரமமாக இருந்ததால் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சிந்தியா மற்றும் அவரது தந்தை சாமுவேல் சங்கர் ஆகிய இருவரும் சென்னைக்கு வந்து டாக்டர் எபினேசர் வீட்டிலேயே தங்கி சிகிச்சை எடுத்துள்ளனர். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று சிந்தியாவின் தந்தை சாமுவேல் சங்கர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு திடீரென மரணமடைந்துள்ளார். அந்த நேரத்தில் வெளிநாடு செல்வது பற்றி பேசியதால் எபினேசர் மற்றும் சிந்தியா ஆகிய இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இறந்த சாமுவேல் சங்கர் சடலத்தை வைத்துக்கொண்டு இருவரும் சண்டை போட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த எபினேசர் சிந்தியாவை தாக்கி வேகமாக கீழே தள்ளிவிட்டுள்ளார். பின்னர்தான் கீழே விழுந்த அதிர்ச்சியில் சிந்தியா உயிரிழந்தது எபினேசருக்கு தெரிய வந்தது. தந்தை மற்றும் மகள் என இருவரும் இறந்த அதிர்ச்சியில் செய்வதறியாமல் எபினேசர் திகைத்துள்ளார். பின்னர் வீட்டில் ஏசியை ஆன் செய்துவிட்டு கதவை பூட்டிவிட்டு எபினேசர் தனது சொந்த ஊரான காஞ்சிபுரத்துக்கு தப்பி சென்றுள்ளார். தொடர்ந்து தன் மீது சந்தேகம் வராமல் இருப்பதற்காக கடந்த நான்கு மாதங்களாக வீட்டு வாடகையை செலுத்தி வந்துள்ளார். ஏசியும் ஆன் செய்தே இருந்ததால் இறந்த இருவரது உடல்களும் அழுகுவதற்கு காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காஞ்சிபுரத்தில் பதுங்கியிருந்த எபினேசரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து டாக்டர் எபினேசரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் விசாரணையின் முடிவில்தான் முழு விவரம் என்ன என்பது தெரியவரும்.